திமுக, அதிமுக, திகாவெல்லாம் பத்தி கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஓரளவு விஷயம் தெரிஞ்சிருக்கும். நீதி கட்சியை பத்தி எவ்வளவு பேருக்கு தெரியும்? நீதி கட்சி அப்படிங்கிற பேரை எவ்வளவு பேர் கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரும்பாலான மக்கள் நோன்னு தான் சொல்லுவாங்க. அது நம்மளோட தவறு கிடையாது. ஆனாலும் நம்மளுடைய முன்னோர்களின் வரலாறு, நம்மளோட தாத்தா பாட்டியோட வரலாறு, அவங்க அம்மா அப்பாவோட வரலாற்றை தெரிஞ்சுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியம் தமிழ்நாட்டோட வரலாற்றையும் அதோட வேர்களை பத்தியும் தெரிஞ்சுக்கிறதும். அந்த வகையில இந்த வீடியோவை நீங்க பார்த்து முடிக்கும் போது தமிழ்நாட்டின் வரலாற்றையும் அதற்காக உழைத்த ஒரு முக்கியமான வேர்களையும் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் நிச்சயமாக கேரண்டி தரேன். ஸோ இன்னைக்கு reservation சீரீஸ்ல ரெண்டாவது எபிசோட்ல என்ன பேச போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் எழுச்சியும் நீதி கட்சியின் ஆட்சியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
வணக்கம், இது forward message சேனல். நான் arungomathi. ஸோ ஒரு கூட்டு புழு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வண்ணத்து பூச்சியாக பரிணாமம் அடையுமோ அதே மாதிரி நீதி கட்சியோட ஆட்சியில தான் இப்போ இருக்கிற இடஒதுக்கீடு கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாமம் அடைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஸோ அடிப்படையில் ஒரு மனுஷன் படிக்கணும் அப்படின்னா நேரடியாக ஸ்கூலில் போய் இப்போ போய் படிச்சிடறோம். ஆனால் தொடக்கத்தில் எப்படி இருந்துச்சு? இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஒரு மனிதன், குறிப்பாக பிராமணர் அல்லாத ஒரு மனுஷன் போய் படிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுக்கு முதல்ல நீங்கள் பள்ளிக்குள்ள அனுமதிக்கப்படணும். நீங்கள் பள்ளிக்குள்ள அனுமதிக்கப்பட்டாதானே நீங்கள் நல்லா படிப்பீங்களா, நல்லா படித்து ஸ்கோர் பண்ணுவீங்களா, நல்லா நிலைமைக்கு போவீங்களா அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் இருக்கு. ஸோ இந்த இடத்துல நமக்கு ஒரு முட்டுக்கட்டை இருந்துச்சு. அதை எதிர்த்து பல பிராமணர் அல்லாத குரல்கள் ஒலிச்சுது. அந்த குரல்கள்ல மிக முக்கியமான குரல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு சி நடேச முதலியார் அவர்களுடைய குரல் தான். சென்னை மாகாணத்துக்கு படிக்க வரக்கூடிய பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான சிக்கல் இருந்துச்சு. ஒன்று, சென்னை மாகாணத்தில் அவங்களுக்கு தங்குறதுக்கு இடம் கிடையாது, இடம் கிடைக்காது. பிராமணர் விடுதிகளில் அவங்களுக்கு இடம் தரமாட்டாங்க. ஹோட்டலில் சாப்பிட்றதும் பெரிய பிரச்சனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான அனுமதி மறுக்கப்பட்ட சூழ்நிலையில திராவிட சங்கம் அப்படிங்கிற ஒரு விடுதியை பிராமணர் அல்லாதோருக்காக அவங்க உணவுக்கும் அவங்க தங்குறதுக்குமான ஒரு விடுதியை சி நடேசனார் உருவாக்குறார். இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விடுதியில படித்த பலர் வந்து தமிழகத்துல பிற்காலத்துல மிகப்பெரிய அளவுல இருந்திருக்காங்க அப்படின்னே சொல்லணும். ஸோ இப்படி பிராமணர் அல்லாதோரின் நலன், அவங்களோட உரிமையில அக்கறை இருந்த மூன்று பேர் சேர்ந்து தான் ஒரு புரட்சியை தொடங்கினாங்க அப்படின்னே சொல்லணும். C Natesanar, P Thyagarayar, T M Nair இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்கு ஜஸ்டிஸ் திராவிடன், ஆந்திர பிரகாசிகா அப்படிங்கிற பத்திரிகைகள் ஆரம்பிக்கிறாங்க. பின்னாளில் இந்த ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேர் தான் கட்சியோட பேராவே நீடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்தம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நீங்க ஸ்கூல்ல எல்லாம் படிச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாண்டேகு செம்ஸ்போர்டு குழு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் வீடியோ தொடக்கத்துல சொல்லியிருந்தேன் இல்லையா முதல் எபிசோட்ல. ஸோ இந்தியர்களுக்கு பிரிட்டிஷாரோட அதிகாரங்கள்ல கொஞ்சம் இடம் கொடுத்தா அவங்க வந்து கொஞ்சம் அமைதியாவாங்க அப்படிங்கிற நோக்கத்துல இந்தியர்களையும் அதிகாரத்தில் இணைத்துக் கொள்வதற்கான ஒரு வேலையை மாண்டோகு செம்ஸ்பாடு குழு வந்து தொடங்குனுச்சு. அதோட முதல் கட்டமா என்ன பண்றாங்கன்னா, கருத்துக்களை கேட்கறதுக்காக இந்தியா முழுவதும் அந்த குழு வந்து வலம் வர்றாங்க. அந்த வகையில் சென்னை மாகாணத்துக்கு வந்தபோது நீதி கட்சியை சேர்ந்தவர்கள் சில கோரிக்கைகளை முன்வைக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் டி எம் நாயர் அவர்கள் நேரடியாக லண்டனுக்கே போய் அங்கு நடந்த முதல் கூட்டத்துல பிராமணர் அல்லாதோரின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கிறார். அதுல முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்போ வந்து இந்தியர்களை அதிகாரத்துல சேர்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அந்த அதிகாரத்தில் பிராமணர் அல்லாதோருக்கு முன்னுரிமை கொடுக்கணும், அவங்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை ரொம்ப ஸ்ட்ராங்கா முன்வைக்கிறார். இரண்டாவதா இன்னொரு விஷயமும் சொல்றாரு. என்னன்னா, தேர்தலில் பொது தொகுதிகளில் பிராமணர் அல்லாதோருக்கு தனித்தொகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியும் கேட்கிறார். பிரிட்டிஷாருக்கு ரொம்ப ஆச்சரியம், லண்டன்ல அந்த கூட்டத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம், என்னப்பா பிராமணர் அல்லாதோர் தான் பெரும்பான்மையா இருக்கீங்க, கொஞ்சம் பேர் தான் பிராமணர்கள் இருக்காங்க, ஸோ பிராமணர்கள்ட்ட இருந்து உரிமையை பாதுகாக்கணும், அதுக்கு தனித்தொகுதி வேணும்னு நீங்க கேட்குறீங்களே, நியாயமாப்பா அதெல்லாம் அப்படின்னு சொல்லி வேடிக்கையா கேட்குறாங்க. அதுக்கு டி எம் நாயர் ஒரு சிறப்பான பதிலடியை கொடுத்தாருங்க. ஒரு ஓநாய்கிட்ட இருந்து ஒரு ஆட்டு கூட்டத்தையே காப்பாற்றணும்னு ஏன் நினைக்கிறோம், அதே காரணம் தான் இதுக்கும் அப்படின்னு சொல்லி சூப்பரா பேசி இருந்தாரு. ஸோ இதற்கிடையில முதல் கூட்டம் முடிஞ்சு ரெண்டாவது கூட்டம் தொடங்குறதுக்கு இடையில டி எம் நாயர் உடல் நல குறைவால இறந்து போறாரு. ஸோ பிராமணர் அல்லாதோரின் முக்கியமான நம்பிக்கை தன்னுடைய வாழ்வை முடித்து கொண்டது. இதற்கப்புறம் ரெண்டாவது கூட்டத்துல திராவிட சங்கம் சார்பா சர் ஏ ராமசாமி முதலியார் கலந்துக்கிறாரு. அவரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான தனித்தொகுதி வேணும் அப்படிங்கிறத தீர்மானமா முன்வைக்கிறார். நல்லா பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல அயோத்திதாச பண்டிதர் இந்த விஷயத்தை முன்வைக்கிறாரு. இதையே ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு லண்டன்ல திராவிட சங்கத்தை சேர்ந்தவர்கள் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இதுல இருந்தே நீதி கட்சி என்னவா செயல்பட்டுச்சு, அதோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது நம்ம தெளிவா புரிஞ்சுக்கலாம். நீதி கட்சியோட அடிப்படை நோக்கம் என்னன்னா, பிராமணர் அல்லாதவர்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, தேர்தல் உள்ளிட்ட எல்லா விஷயங்களையும் பிரதிநிதித்துவம் வாங்கணும், வகுப்புவாரி உரிமை வாங்கணும் அப்படிங்கிறதான் நீதி கட்சியோட ஒரு பிரதான நோக்கமா இருந்துச்சு. வகுப்புவாரி உரிமை அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, எம் மக்களுக்கு சரியாக கிடைக்க வேண்டிய நியாயமான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், reservation கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம். இந்த வகுப்பு வாரி உரிமை, விகிதாச்சார பிரதிநிதித்துவம், இப்படி பல்வேறு பெயர்கள்ல சொல்லுவாங்க. சரிப்பா, ரொம்ப பில்டப் கொடுத்ததெல்லாம் போதும், ஆட்சிக்கு வந்த நீதி கட்சி என்னத்தை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சி ஆட்சிக்கு வருது. பல்வேறு விஷயங்களை செய்யறாங்க. அதுல கல்வியில நிறைய தரமான சம்பவங்களை செஞ்சாங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நான் லிஸ்ட் அவுட் பண்றேன். ஸோ இப்போ எல்லாருக்கும் மதிய உணவு கொடுக்கறது நல்லாவே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீதி கட்சி அரசு தான் சென்னை மாகாணத்துக்கு உட்பட்ட சில பகுதிகளில் இருந்த அரசு பள்ளிகளில் மதிய உணவை இலவசமாக கொடுக்கறதுக்கான ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க. அதே போல பாத்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட சமூக மாணவர்களுக்கு கல்வி கட்டணத்துல பாதி காசு கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரு உத்தரவையும் போடுறாங்க. ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுக்கு தேர்வு கட்டணம், தேர்வு கட்டணத்தையே ஃபுல்லா ரத்து பண்றாங்க. நீங்க தேர்வு கட்டணமே கொடுக்க கூடாது, கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இது மட்டும் இல்லாமல் கள்ளர் சமூகத்துக்கு நிறைய விஷயங்களை நீதி கட்சி பண்ணுச்சுங்க. கள்ளர் சமூகம் அப்போது சமூக ரீதியாக ரொம்ப பின்தங்கி இருந்தாங்க. இதன் காரணமாக கள்ளர் சமூகத்திற்கென்று பிரத்யேக பள்ளிகளை நீதி கட்சி திறந்துச்சு. தஞ்சை மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா கள்ளர் மகாஜன சங்கம் கோரிக்கை வச்சதின் பேர்ல அஞ்சு தனி பள்ளிகளையே இதுக்காக திறந்தாங்க. இதே போல மீனவர்கள் எடுத்துக்கலாம். மீனவர்களின் நலனுக்காக மீனவர்களுக்கும் தனி பள்ளிகள் தொடங்கி அவங்களுக்கு தேவையான உதவிகள்லாம் செஞ்சாங்க. ஸோ இப்படி எந்தெந்த சமூகங்கள்லாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோ எல்லாத்தையும் அப்லிஃப்ட் பண்ணணும், எல்லாரையும் மேலே தூக்கணும் அப்படிங்கிறதுக்கு நீதி கட்சி முக்கியமான பல விஷயங்களை செஞ்சாங்க. நீதி கட்சி செஞ்ச மற்றொரு சிறப்பான தரமான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கல்லூரி மாணவர் சேர்க்கை விஷயத்துல செஞ்சது தாங்க. கல்லூரி மாணவர் சேர்க்கை குழுவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நீதி கட்சி உருவாக்குது. இந்த குழு வந்து engineering, arts and science, medical இப்படி எல்லா காலேஜஸ்லையும் நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த குழுவில் நீதி கட்சியை சேர்ந்த அந்த துறையை சார்ந்த வல்லுநர் ஒருத்தர் வந்து நிச்சயமாக அந்த குழுவில் ஒரு உறுப்பினராக இருப்பார் அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ இந்த மாணவர் சேர்க்கை குழுவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சென்னை மாநில கல்லூரியில சி நடேசனார் அவர்கள் குழுவின் உறுப்பினராக இருக்கிறார். ஸோ நீதி கட்சி ஏற்கனவே என்ன பண்ணுதுன்னா கல்லூரிகள்ல பிராமணர்களுக்கு ஐம்பது சதவீத இடம் கொடுக்கணும், அதுக்கு மேல கொடுக்க கூடாது, மீதி இடங்களை பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போட்டிருந்தாங்க. இதுவே ரொம்ப அதிகம்தான். மூணு சதவீத மக்களுக்கு ஐம்பது சதவீதம் வரைக்கும் இடம் கொடுக்கலாம் அப்படிங்கிறதே நியாயம் கிடையாது தான். ஆனா எல்லாத்தையும் ஒரே நாள்ல மாத்திர முடியாது இல்லையா? அதன் அடிப்படையில தான் இதை பண்றாங்க. ஸோ சென்னை மாநில கல்லூரியில ஒரு சம்பவம் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. என்னன்னா இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு மொத்தமா இருக்கு அங்க. அதுல நூத்தி அறுபத்தி ஏழு பிராமண மாணவர்கள் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கொடுத்தது என்னன்னா வெறும் நூத்தி இருபத்தோரு சீட்டு தான். மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு, அதுல பாதி வரைக்கும் தான் கொடுக்கலாம். அதனால நூத்தி இருபத்தொன்னு கொடுத்துட்டு மீதி இருக்கிற நாற்பத்தாறு பேருக்கு சீட்டு கொடுக்கப்படலை. ஸோ இரண்டாயிரம் ஆண்டு கால வரலாற்றுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பிராமணர்களுக்கு, பிராமண மாணவர்களுக்கு நீங்க இவ்வளவு படிச்சா போதும், மீதி எல்லாரும் படிக்கணும், அவங்களுக்காக நீங்க இந்த இடத்த விட்டு கொடுக்கணும்னு சொல்லி பிராமணர்களை பள்ளியில் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட முதல் விஷயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் நடக்குது. இது வந்து உடனே சில பேர் சொல்லுவாங்க, ஏன்பா இப்படி படிக்கிறவங்களுக்கு ஏன் இடம் தர மாட்டேங்கிறீங்கன்னு. பிராமணர் அல்லாத தொண்ணூத்தி ஏழு சதவீதம் மாணவர்களுக்கு ரெண்டாயிரம் வருஷமா இடம் தராம இருந்தாங்க. அவங்களோட இடத்தை திரும்ப வாங்கி கொடுக்குற வேலையை தான் நீதி கட்சி செஞ்சுச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா டிகிரி வாங்குறது. ஸோ பள்ளி கல்லூரி பார்த்துட்டோம். அடுத்தது டிகிரி வாங்குறதுல ஒரு சிக்கல் இருந்துச்சு. என்னன்னா நீங்க எந்த டிகிரி வாங்கணும்னாலும் சமஸ்கிருதத்தை ஒரு பாடமா கட்டாயமா படிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்ல மட்டுமே படிச்சு நீங்க பட்டம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலையையும் நீதி கட்சி தான் கொண்டு வந்துச்சு. ஸோ அரசு பள்ளிகள்ல நடந்த முக்கியமான இன்னொரு விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். நீதி கட்சி ஆட்சியில ஒரு முக்கியமான உத்தரவு போடுறாங்க. என்ன உத்தரவு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசின் கீழ் இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகள்லையும் எங்கேயுமே ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை போடுறாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து பிராமணர் அல்லாதவர்கள் அப்படின்னு பேசும்போது ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இன்னும் கடுமையாக ஒடுக்கப்படுறாங்க. ஸோ சாதியின் பெயரால் பிராமணர் அல்லாதவராலும் சரி பிராமணராலும் சரி ரெண்டு பேராலும் ஒடுக்கப்படுற இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நியாயமாக கல்வி கிடைக்கணும்னா இப்படி ஒரு அரசாணை போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை நீதி கட்சி எடுத்திருந்துச்சு. இது மட்டும் கிடையாது, கல்வி நிலையங்கள். ஸோ கல்வி நிலையங்கள் ஸ்கூல்ஸ் எங்க இருக்கணும்? ஸ்கூல்ஸ் வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் அணுகும் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சாதி இந்துக்கள் பிராமணர்கள் இருக்கிற இடத்துல ஸ்கூல்ஸை கொண்டு போய் கட்டக்கூடாது. பொதுவான இடத்துல கட்டினாதான் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவர்கள் வந்து படிச்சுட்டு போறதுக்கு அவங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும், அவங்களுக்கு வந்து இந்த சாதி வெறியர்களால தடை எதுவும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப நுணுக்கமா யோசிச்சு வந்து நீதி கட்சி இந்த விஷயத்த பண்ணுது. இதெல்லாம் பார்த்துக்கங்க, எந்த அளவுக்கு விஷயங்களை செய்ய வேண்டியதா இருந்துச்சு. ஒரு மாணவனை ஸ்கூலுக்குள்ள கூட்டு போறதுக்கு இவ்வளவு விஷயங்களை நீதி கட்சி செய்ய வேண்டியதா இருந்துச்சு அந்த காலத்துல. ஸோ பள்ளி, கல்லூரி இந்த விஷயங்கள்ல நீதி கட்சி முக்கியமான மாற்றங்களை செஞ்சுச்சு. அடுத்ததாக அரசு பணிகள்ல சிறப்பான சம்பவங்களை நீதி கட்சி செஞ்சுச்சுன்னு அப்படி சொல்லணும். குறிப்பாக நீதித்துறையில நீதித்துறையில மற்ற எல்லா துறைகளையும் விட மிக அதிகமாக பிராமணர்கள் மட்டுமே கோல வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதற்கு காரணம் அரசர் காலத்திலிருந்து பிரிட்டிஷ்காரன் வரைக்கும் அதிகாரத்தின் ரொம்ப பக்கத்துல இருந்தது வந்து அவங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருந்துச்சு. இதன் காரணமா அவங்க தான் எல்லா இடத்தையும் ஆக்கிரமிச்சிருந்தாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதித்துறை சார்ந்த அலுவல்கள் அது அதுக்கு வந்து ஆட்களை தேர்ந்தெடுக்கும் போது பிராமணர் அல்லாதவர்களை அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவு போடுறாங்க. பிராமணர் அல்லாதவர்னா வெறும் வந்து இந்துக்கள்ல இருக்க பிராமணர் அல்லாதவர்கள் மட்டும் கிடையாது, கிறிஸ்டியன்ஸு, முஸ்லீம்ஸு இப்படி எல்லாரையும் எல்லாருக்குமான பிரதிநிதித்துவத்தையும் அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அதே போல தலைமைச் செயலகம், இன்னைக்கு வரைக்கும் தலைமைச் செயலகத்துல இதே நிலைமை தான் நீடிச்சுக்கிட்டு இருக்கு. பிராமணர்களோட ஆதிக்கம் தான் இருக்கு. பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி எல்லாம் ரொம்ப சொற்பமா தான் இருக்காங்க. இந்த தலைமைச் செயலகத்துல அப்பையும் அதே நிலைமை தான் இருந்திருக்கு. இதை வந்து சரி செய்யறதுக்கு நீதி கட்சி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அடுத்த மூணு வருஷத்துக்கு தலைமைச் செயலகத்தில் இருக்கிற வரப்போற ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லா பதவிகளுக்கும் எல்லா பொறுப்புகளுக்கும் பிராமணர் அல்லாதோரை தான் போடணும். அதே மாதிரி அப்படி போட்டும் வந்து ஈக்குவாலிட்டி கொண்டு வர முடியல, ரிக்குவயர்மெண்ட்ஸை ஃபில் பண்ணியும் வந்து பிராமணர்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்கன்னா தேவைக்கேற்ற மாதிரி பிராமணர்களை இடமாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லியும் ஒரு ஆணையை பிறப்பிக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பத்து இடம் இப்போ வந்து ரிக்குவயர்மெண்ட் ஆகுதுங்க. மொத்தமா இருக்கிற நூறு இடத்துல பத்து இடம் ரிக்குவயர்மெண்ட்ல இருக்கு, தொண்ணூறு இடம் ஃபில் ஆகிருக்கு. தொண்ணூறு இடத்துலையும் எண்பது பேர் பிராமணர்கள் தான் இருக்காங்க. அப்படின்னா இந்த பத்து இடத்துல நான் பிராமின்ஸை போட்டாலும் அது ஈக்குவல் ஆகாது. எண்பது பேர் பிராமணர்கள் தான் மெஜாரிட்டியா இருப்பாங்க. ஸோ அதைத்தான் என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு பேர் வந்து இங்க இருந்தாங்கன்னா அவங்க வந்து பிராமணர் அல்லாதவரை நிச்சயமா ஒடுக்குவாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம்னா, இதை சரிபாதியா பிரிக்கிறது அல்லது வந்து சரியான பிரதிநிதித்துவம் கொடுத்து எக்ஸஸா இருக்கிறவங்களெல்லாம் டிரான்ஸ்ஃபர் பண்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீதி கட்சி முன்மொழிது. ரொம்ப முக்கியமான பிளான் இது, இது செமையான பிளான் இது. ரொம்ப சிம்பிளுங்க. ஒரு ட்ரெயின்ல வந்து கும்பலே இல்லை, காலியா இருக்கு அப்படின்னா ஒருத்தன் நல்லா படுத்துக்கிட்டு சால்ஜாப்பா வரலாம். ஆனா அடுத்தடுத்த ஸ்டாப்ஸ்ல ஆட்கள் ஏறும்போது அவங்களுக்கான உட்கார்ற சீட்டை கொடுத்து தான் ஆகணும். இல்லை தரமாட்டேன், அப்பயும் நான் படுத்துக்கிட்டு எல்லா இடத்துலையும் படுத்துக்கிட்டு ஜாலியாக வருவேன், நீ நின்றுக்கிட்டு தான் வரணும்னு சொன்னோம்னா ஒன்று அவனே தள்ளி உக்காரணும், இல்லைன்னா நிற்கிறவங்க அவனை நாலு மிதி மிதிச்சு கீழே தள்ளி விட்டு இவங்க உட்காரணும். நீதி கட்சி இது ரெண்டையுமே பண்ணுச்சு. இன்னும் கடைசியாக சில விஷயங்களை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டுல நீதி கட்சி வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ ஆணைகளை வெளியிடுது. அதே போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி அப்படின்னு ஒண்ணு போடுறாங்க. ஸோ இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு வந்து இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி யூஸ் ஆனிச்சு. இப்ப இருக்குல்ல tnpsc, அந்த மாதிரி வந்து reservation படி எல்லாருக்கும் வந்து சரியான பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், உயர் பிரதி பதவிகள்ல பிரதிநிதித்துவம் கிடைக்கணும், இப்படியான விஷயங்களை இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி வந்து நடைமுறைக்கு கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இந்திய வரலாற்றில் சிறப்புமிக்க வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்கான கம்யூனல் ஜீவோ வந்து அப்பதான் கொண்டு வரப்படுது. ஸோ லீகலா இவங்க அவங்களுக்கு இவ்வளவு இவ்வளவு இடஒதுக்கீடு அப்படின்னு கொண்டு வரப்பட்ட முதல் கம்யூனல் ஜீவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல தான் கொண்டு வரப்பட்டுச்சு. சரி, இந்த கம்யூனல் ஜீவோ மூலம் நமக்கு நியாயம் கிடைச்சிச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒப்பீட்டளவுல கம்பேரிட்டிவ்லி பெட்டர் அப்படின்னு தாங்க சொல்லணும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மூணு சதவீதம் மட்டுமே இருந்த பிராமணர்களுக்கு பதினாறு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் இடஒதுக்கீடு கிடைச்சது. எவ்வளவு பேர் இருந்தாங்க மூணு சதவீதம்னா கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மடங்கு ஆயிரத்தி அறுநூறு சதவீதம் அதிகமாக அவங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கிடைச்சது அப்படின்னு சொல்லணும். அடுத்ததாக எழுபத்தி ரெண்டு சதவீதம் இருந்த பிராமணர் அல்லாதோருக்கு வந்து நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் தான் இடஒதுக்கீடு கிடைச்சிது. அதே போல ஒடுக்கப்பட்ட சமூகங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு வெறும் எட்டு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் தான் கிடைச்சிது. இப்படி வந்து இதுலையும் வந்து பிராமணர்கள் தான் கோல வச்சு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயத்திலையும் பிராமணர்கள்ட்ட இருந்து அதிகாரத்தை நம்ம வாங்குறதுக்கு போராடிக்கிட்டே தான் இருந்தோம். இந்த விஷயத்திலையும் அப்படித்தான் நடந்துச்சு. ஸோ இந்த இடஒதுக்கீடு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல சென்னை மாகாண பார்ப்பனர் அல்லாதோர் இடஒதுக்கீட்டா பரிணாமம் அடையுது. ஸோ இதுல வந்து ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே இருந்த பிராமணர் அல்லாதோருக்கான இடஒதுக்கீடு நாற்பத்தொன்னு புள்ளி அறுபத்தி ஏழுல இருந்து நாற்பத்தி நாலு பர்சன்டா அதிக அதிகரிக்குது. அதே போல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தரப்பட்ட இடஒதுக்கீடு பதினாறு சதவீதமா அதிகரிக்குது. ஸோ இடஒதுக்கீடு அப்படிங்கிறது நியாயமாக எவ்வளவு பிரதிநிதித்துவம் இருக்கோ அவ்வளவு கொடுக்கணும், அவங்களுக்கான உரிமை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் லாஜிக். ஆனா இப்ப கொடுத்திருக்க இடஒதுக்கீட்டும் அதை பூர்த்தி பண்ணல. இதை சரியாக அட்ரஸ் பண்ணி சொன்னது யார் தெரியுமா? தந்தை பெரியார் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு பிராமணர் அல்லாதோர் மாநாட்டுல இந்த முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. என்ன அவர் சொல்றாருன்னா, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது ரொம்ப சிம்பிள், மூணு சதவீதம் பிராமணர்கள் இருக்காங்கன்னா மூணு சதவீதம் சீட்டு அவங்களுக்கு கொடுக்கணும். எழுபது சதவீதம் பிராமணர் அல்லாதோர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு எழுபது சதவீதம் கொடு. ஒடுக்கப்பட்ட மக்கள் எவ்வளவு சதவீதம் இருக்காங்களோ அவங்களுக்கு அவ்வளவு சதவீதம் கொடு. இதுதான் நியாயமா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் முன்வைக்கிறாரு. ஆனா மத்திய அரசு ஒரு முக்கியமான வேலையை பண்ணி விட்டுச்சு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவ்வளவு வருஷமா கொஞ்சம் கொஞ்சமாக பிராமணர் அல்லாதோருக்கான இடஒதுக்கீடு கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு இல்லையா, அதை சுத்தமாக நிறுத்திருச்சு. விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வழக்கின் காரணமாக பிராமணர் அல்லாதோருக்கு கொடுக்கப்பட்டு வந்த இடஒதுக்கீடு நிறுத்தப்பட்டுச்சு. இவ்வளவு நாட்களாக, இவ்வளவு வருடங்களாக எவ்வளவு போராடி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த இடஒதுக்கீட்டை நம்மளோட மக்கள் வாங்கினாங்க அப்படிங்கிறத நீங்க இந்த ரெண்டு எபிசோடு பார்க்கும்போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இப்படி கஷ்டப்பட்டு வாங்கின இடஒதுக்கீட்டை ஒன்றிய அரசு ஒரு வழக்கை காரணம் காட்டி தடை செஞ்சிச்சு. அது என்ன வழக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செண்பகம் துரைராஜன் அப்படிங்கிற வழக்கு. இந்த வழக்கு என்ன அடிப்படையில் வந்துச்சு, எதனால இடஒதுக்கீட்டை நிறுத்தினாங்க, இந்த இடஒதுக்கீட்டை திரும்ப நம்ம மீட்டோமா இல்லையா அப்படிங்கிற பல்வேறு வரலாற்று தகவல்களையும் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய பல்வேறு விஷயங்களையும் அடுத்த எபிசோட்ல சொல்ல போறோம். ஸோ வீடியோ தொடக்கத்திலேயே நான் சொன்ன மாதிரி நம்மளுடைய வேர்களையும் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கும் காரணமாக இருந்த நீதி கட்சியை பற்றி ஓரளவு விஷயங்களை இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா புது வியூவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.